जन्मान्तरगतानि च तानि तानि विनश्यन्ति प्रदक्षिणपदे पदे। प्रकृष्टपापनाशाय अभीष्टफलसिद्धये प्रदक्षिणं करोम्यत्वा प्रसीद परमेश्वर। अन्यथा शरणं नास्ति त्वमेव शरणं मम। तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्षो महेश्वर।
அப்படியே கையில் இருக்க புஷ்பத்தை கலசத்துல போட்டுருங்க.
रक्ष रक्षो महेश्वरी।
விழுந்து சேவிக்க முடியும்னா விழுந்து சேவிக்க, இல்லை தரையை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. குனிஞ்சு சும்மா அப்படியே.
समस्तोपचारान् समर्पयामि।
சத்திரம் சமர்ப்பயாமி, சாமரம் வீசயாமி, ஆந்தோலிகாம் சமர்ப்பயாமி, சமஸ்த பக்தோபச்சார ராஜோபச்சார தெய்வோபச்சார பூஜாம் சமர்ப்பயாமி. கையில் வச்சுக்கோங்க. ரெண்டு பேருமா மாப்பிள்ளை பொண்ணு இல்லை? வாங்க வாங்க. ராமகாந்தப்பிரதாயனே ஸ்ரீமன் வேங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். வேதவேத்யாந்த வேதாய வேதஸ்யாமலமூர்த்தகே பொன்சா மோகன ரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். கையில் வாங்கிக்கோங்க. அக்ஷதை. தாதா புரஸ்தாத் ஜஹாரா சக்கர பிரவித்வான் பிரஜித சஹஸ்ரஹ த்வமேவம் வித்வான் பவதி நாண்ய பந்தா வித்யதே அயனாய பிரஜாபதி சரதி கர்ப்பேப்யோ அந்தஹ. ஆவாஹிதோ தேவதாभ्यो நமः. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. கலசமே போட்டுருங்க. சோபனார்த்தே க்ஷேமாய புனராகமனாய ச. எல்லாரும் சேவிச்சுக்கோங்க.
எங்களுது இப்போ டிலே பண்ணுறாங்க.
எங்களுது சீக்கிரம் வந்துடும். எங்களுது வந்து சீக்கிரம் வந்துடும் எங்கள் ஆஃபீஸ்.
இந்த சடங்கை வந்து அதில் கொஞ்சம் மசாலா கலக்கணுன்றதுக்காக ஏற்பாடு பண்ண விஷயம் தான் இந்த மாங்கல்ய தாரணம் அப்படிங்கிறது. ஆனால் அது என்னதான் ஏற்பாடு படுத்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் திருமாங்கல்யம் அப்படிங்கிறது சாட்சாத் மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிட்டு பொதுவாகவே திருமாங்கல்ய தாரணம் அப்படிங்கிறதச்ச மகாலட்சுமியை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு பொதுவாக வீட்டுக்கு மருமகன் வந்தால் மகாலட்சுமி வந்தாச்சா கேட்பாங்க. குழந்தை பொன் குழந்தை பிறந்தா மகாலட்சுமி பிறந்தாச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா பெண் அப்படின்னாலே சாட்சாத் மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு நம்ம பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, தர்மத்திலையும் சொல்லியிருக்கு. நாரி அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் நாரி அப்படின்னா பெண்ணு. நாரி நாராயணி பனாக அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அதாவது நாரி அப்படிங்கிறவங்க சாட்சாத் நாராயணி அப்படின்ற அர்த்தத்துல தான் வேதமே சொல்றது. அதனால மகாலட்சுமி அப்படின்ற அந்த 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 தாய் மகாலட்சுமி அப்படிங்கிறது இந்த நம்ம சிவா, பார்வதி, சரஸ்வதி அப்படிங்கிறது எல்லாமே ஒண்ணுதான். ஆனா மகாலட்சுமி அப்படிங்கிறது ஏன் சொல்றோம் அப்படின்னா, தனம், அதான் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியது, எல்லா 16 செல்வங்களையும் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கலந்த நிலை அப்படிங்கிறதால தான் மகாலட்சுமி அப்படிங்கிறத எல்லாருமே பிரதானமா லக்ஷ்மி பிறந்தாச்சா லக்ஷ்மி வந்தாச்சா அப்படின்னு கேட்குறோம். ஏன்னா நம்மளுடைய தேவை அப்படிங்கிறது தனத்தில் ஆரம்பிச்சு ஆரோக்கியத்தில் ஆரம்பிச்சு இப்படி எல்லாமே கொடுக்கக்கூடியது ஒவ்வொரு ரூபமா இருக்கக்கூடிய அம்பாள். அம்பாளுக்கு மொத்தம் 16 ரூபங்கள்னு சொல்லுவாங்க. அதுல 8 பிரதானம். அதனால தான் நம்ம அஷ்டலட்சுமி அப்படின்னு சொல்றோம். அந்த 16 செல்வங்கள் அப்படின்னு சொல்றோம். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுப்பிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், துன்பம் இல்லாத வாழ்வு, இதெல்லாமே கொடுக்கக்கூடியது 16 செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய அந்த 16 சோடச மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த 16 லக்ஷ்மி, 16 சக்திகளுடைய அம்சம் தான் மகாலட்சுமி. அதனாலதான் எல்லாம் மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி திருமாங்கல்ய தாரணம் பண்றச்ச அந்த திருமாங்கல்யத்தினுடைய அம்சம் திருமாங்கல்யத்தினுடைய சொரூபமே மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டு தான் திருமாங்கல்ய தாரணம் பண்ணுவாங்க எல்லாத்துலயுமே. அதனால நாமளும் பிரார்த்தனை பண்ணிப்போம். மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருளும் கிருபையும் கடாட்சமும் நான் முன்ன சொன்ன அந்த 16 செல்வங்களும் இந்த குடும்பத்துக்கும் இந்த விவாகத்தை பார்க்கக்கூடிய இந்த திருமாங்கல்யத்தை பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்கும் இந்த 16 செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமிக்கு முன்னமே சொன்ன மாதிரி அம்பாளுக்கு ரொம்ப பிரியமானது அப்படின்னு சொல்லக்கூடிய மது, அம்பாளுடைய ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றது ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீ சூக்தத்தை நம்மளுடைய அர்ச்சகர் சுவாமிகள் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த ஸ்ரீ சூக்தத்தை காதால கேட்டு அம்பாளை மனசுல நினைச்சுக்கோங்க. அம்பாள் வந்து நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த தம்பதிகளுக்கு நோய் நொடி இல்லாத தீர்க்கமான ஆரோக்கியமான நிம்மதியான வாழ்க்கை அமையட்டும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். அவங்களுடைய பையனுக்கு ரொம்ப சீக்கிரமா, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா திருமண ஏற்பாடு ஆகட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்மளுடைய பொண்ணுக்கு, அவங்களுடைய பொண்ணுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தோட சுகஜனனமா குழந்தை பாக்கியம் சீக்கிரமா ஏற்பாடாகட்டும் பிரார்த்தனை பண்ணிப்போம். இன்னும் உங்களுடைய தனிப்பட்ட வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எது இருந்தாலும் மகாலட்சுமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை முதல்ல அமையட்டும், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையட்டும். இது ரெண்டும் பிரதானம். மற்றதெல்லாம் எவ்வளோ டன்னு தங்கம் வேணாலும் சரி, எவ்வளோ வெள்ளி வேணாலும் சரி, எவ்வளோ பணம் வேணாலும் சரி, எத்தனை ட்ரில்லியனோ மில்லியன் பில்லியன் என்ன எப்படி வேணும் கேட்டாலும் சரி, அதெல்லாம் நீங்கள் தனிப்படையாக கேட்டுக்கோங்க. நம்ம ஜென்ரலாக நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையட்டும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். சுபம். மகாலட்சுமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹிரண்யவர்ணாம்
ஹரிணீம் சுவர்ணரசஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மகாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீமனவகாமினீ यस्यां हिरण्यं विन्देयं कामश्वं पुरुषानहम् अश्वपूर्वां रथमध्यां हस्तिनाथप्रबोधिनीं श्रियं देवीमह्वये श्रीर्मा देवीर्जगदाम् कांसोऽस्मितां हिरण्यप्रागारामार्द्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां तामिहोपह्वये श्रियं चन्द्रां प्रभासां यशसां ज्वलन्तीं श्रियं लोके देवदृष्टामुदारां तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे नश्यतां तां वृणे। आदित्यवर्णे तमसोऽधिदातो वनस्पतिश्रववृक्षोऽथ बिल्वः तस्य फलानि तमसानुसङ्गमायान्तराय।
शुद्धाय नमः, ओम विभूते नमः, ओम लक्ष्मी नमः, ओम नारायण समाश्रिताय नमः, दारिद्र्यदोषिते नमः, ओम नित्यपुष्टाय नमः, ओम विभावर्गी नमः, ओम दीप्ताय नमः, ओम लोकशोकविनाशिने नमः, सर्वलयाय नमः, वरारोहाय नमः, यशस्विने नमः, कमलासनसंयुक्ताय नमः, कान्ताय नमः, कामाक्षि नमः, क्रोधसम्भवाय नमः, अनुग्रहप्रदाय नमः, हरिवल्लभाय नमः, ओम श्री महालक्ष्मीकाय नमो नमः। प्रोक्ता प्रसिद्ध्या भवद्भवन्तः ब्रह्मणे स्वाहा ब्रह्मणि आत्मनवृतं क्रियामके महालक्ष्मीकाय नमः। यथाशक्तिः कदलीफलताम्बूलं समर्पयामके।
माङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तुते।
महालक्ष्मीकाय नमः। परिपूर्ण कृपाकटाक्षफलसिद्ध्यर्थं।
அவங்களே வாங்கிக்காங்க.
ஞாபகம் இருக்கா சாமி? மூணு முடிச்சு போட ஞாபகம் இருக்கா? இல்ல, மறந்துட போறீங்க. கையில வாங்கிக்கோங்க. நீங்க அவங்களுக்கு போடுங்க. உட்காந்தே போடலாம். இல்ல, உட்காந்தே போடலாம். பாருங்க, எவ்வளவு பயம்.
பயம் பயம்.
धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः।
வச்சுட்டு அப்படியே போட்டோ கொஞ்சம் பாருங்க. போட்டோ பக்கத்துல.
இப்படி கை பின்னாடி கொண்டு வாங்கம்மா. இப்படி எடுத்துட்டு வாங்க.
மாப்பிள்ளை சிரிக்கவே மாட்டேங்கிறாரு.
ஒரே பொண்ணை பொண்ணை கொடுத்தீங்கன்னா எப்படி சிரிப்பாங்க? ஆ?
குங்குமம் வச்சுக்கோங்க எல்லாரும். நீங்க அண்ணா பிடிச்சிக்கிட்டோம். நீங்க ஒரு 3 சொட்டு தண்ணி எடுத்து அந்த தாம்பூலத்தில் பிராமண தாம்பூல திவ்யமுகம் சம்பிரபதே நம. தாம்பூலத்தோடு இருக்கும், தாம்பூலத்தோடு இருக்கும். இன்னொரு ஐநூத்தி வைங்க சுவாமி. இதை இருந்தாங்க 3 சொட்டு தண்ணி விடுங்க. இரண்ய கர்ப்பா கர்ப்பஸ்தம் ஹேம பீஜம் விபாவசூகோ அனந்தः புண்ணியபலிதம் அतः சாந்தி பிரேஷமே. வந்தானா வரலையா நரேஷ்? இதை வாங்கிக்கிங்க, அதை வந்து கொடுத்துருங்க. இப்போ எவ்வளோ கிறுக்கு பிடிச்சிச்சா என்னன்னு தெரியல. श्रीर्वशमायुष्यमारोग्यमावीता शोभमानं मगीयते।
धान्यं धनं वशं बहवत्र लाभं शतसंवत्सरं दीर्घमायुः।
रोषणो रोषमाणः
शोभनः शोभमानः कल्याणः।
षष्ठपूर्ति शांति होम प्रसाद बल सिद्धिरस्तु। अष्टैश्वर्यादि शुभस्तु शीघ्रमेह प्राप्तिरस्तु। शुभं भवतु। स्वस्ति वाचकமா சொல்லி
ஓம்
ஐயருக்கு மறந்து போச்சு.
ॐ शतस्मै नरो वचासे दधातन यदा शीर्गारम्बा देवा मम श्रुतः। पुमान् पुत्रो जायते विन्दते वसुपथा विश्वाहारपये धते गृहे। पुमान् पुत्रः पुत्रः पुमान् पुमान् पुत्रो जायते जायते पुत्रः पुमान् पुमान् पुत्रो जायते पुत्रो जायते जायते पुत्रः पुत्रो जायते विन्दते विन्दते जायते पुत्रः पुत्रो जायते विन्दते जायते विन्दते विन्दते जायते जायते विन्दते वसु वसु विन्दते जायते जायते विन्दते वसु विन्दते वस वस विन्दते विन्दते वस्वधा धवस विन्दते विन्दते वस्वधा वस्वधा धवसु वस्वधा विश्वाहा विश्वाहा धवसु वस्वधा विश्वाहा अधा विश्वाहा विश्वाहा धाधा विश्वाहा रपो रपो विश्वाहा धाधा विश्वाहा रपः विश्वाहा रपो रपो विश्वाहा विश्वाहा रपये धते धते रपो विश्वाहा विश्वाहा रपये धते रपये धते धते रपो रपये धते गृहे गृहये धते रपो रपये धते गृहे ये धते गृहे गृहये धते धते गृहे गृह इति गृहे शतमानं।
சித்திரஸ்து தீர்க்காயுஷ்யவான் பவ தீர்க்க சௌமங்கலி பவ. அப்படியே வாங்கிக்கோங்க. அப்படியே அவங்ககிட்ட பிரசாதத்தை வாங்கின்னு பொறுமையாக அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அந்த அக்ஷதை எடுத்து போய் அவங்க கையில் கொடுத்துட்டு பொறுமையாக ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வந்துருச்சா பிரசாதம்?
இன்னும் இவ்வளோ சாப்பிட்ருக்கேன் நான். கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
నాకు మిస్డ్ కాల్ ఇచ్చినారు కదా, కాల్ చేస్తాను. ఇది సారీ, అంత முடிச்சு తీసి చేస్తాను. Thank you so much.
இது எப்போ சாப்பிட்டு முடிக்கிறது?